தலைமைப்பதி முதல் தாங்கள் பதிகள் எல்லாம் வளர்ச்சி பெற்றிருப்பதை பொறுக்க முடியாதவர்கள் முத்துக்குட்டி கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். 24 வயசுக்கு பிறகு முத்துக்குட்டி வைகுண்டம் ஆயிட்டாரு. வைகுண்டம் கடவுள், முத்துக்குட்டி கடவுள் இல்லை, மனிதன். இன்னும் அவர்கள் எல்லாம் அறிந்த மேதாவிகள் போலவும் தலைமைப்பதியிலே இருக்கிற எங்களுக்கெல்லாம் அறிவே இல்லாத அறிவிலிகள் போலவும் நிறைய கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். நான் கேள்வி கேட்டு உங்களிடம் பதில் பெறுவதற்கு யூடியூப்பை பயன்படுத்த மாட்டேன். நீங்கள் உங்கள் கேள்விகளை எல்லாம் எனக்கு எழுதி என்னுடைய முகவரி சாமிதோப்பு பாலஜனாதிபதி சுவாமிதோப்பு அண்ட் போஸ்ட் கன்னியாகுமரி மாவட்டம் என்று எழுதுங்கள். நான் உங்களுக்கு பதில் எழுதி தருகிறேன். அந்த பதிலை முகநூலில் வெளியிடுகிறேன். யூடியூப்லேயும் வெளியிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் ரொம்ப மானமாய் வாழக்கூடியவர்கள் தான். மற்றவர்களிடம் மானமில்லை என்பது போல நடக்கிற நீங்கள் பேசலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். எனக்கு நிறைய தகவல்கள் தெரியும், நான் அதை பேச விரும்பலை. அகில திரட்டு அங்கே வச்சுட்டு வழி தேடிட்டு இருக்கக்கூடாது. அதை ஐயாவை மனதில் நினைச்சிட்டு அகில திரட்டை படிக்கணும். நான் கூட இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு பதிவு பார்த்தேன். சாமிதோப்பில் உள்ள ஏடு தான் ஏடு, வேற எதையும் நீங்கள் கேட்க வேண்டாம், சொன்னதை அப்படியே கேட்கணும். அதுதான் தெய்வ ரகசியம் இல்லை. இங்கே அவ்வளவும் சொல்லியிருக்குது. உள்ளது உள்ளபடி நல்லபடி சொல்லி வைப்பது தான் அகில திரட்டு அம்மாள். நிறைய பேர் இப்போ அதைத்தான் சொல்கிறாங்க. இன்னும் நாங்கள் படிக்கும்போது ஐயாவை மனசில் வைக்காமல் படிக்கிறது போலையும், இவங்க வைக்கும்போது தான் படிப்பது போலையும் சிலர் பேசுகிறார்கள். எல்லா கேள்விகளையும் நீங்கள் கேட்கறதை விட வாருங்கள் ஐயா, நீங்கள் என்கிட்ட பல முறை வந்திருக்கிறீர்கள், பேசி இருக்கிறீர்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. இப்போ ஏதோ ஒரு ஆளை வச்சு கேள்வி கேட்க சொல்லி நீங்கள் கேள்வி கேட்டு பதில் சொல்கிறீங்க, வாங்க, நீங்கள் கேள்வி கேளுங்கள், நான் பதில் சொல்லுகிறேன். நான் கேள்வி கேட்கிறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
நாங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம், எல்லாருக்கும் அதை நாட்டு மக்களுக்கு கொடுப்போம், ஒன்றும் தப்பு கிடையாது.
அப்படி இப்படி விவாதங்களை வெளியேற்றுகிற உங்களுடைய வீடியோக்களில் அல்லது ஆடியோக்களில் உங்களால் ஏன் உங்களுடைய முகவரியை போட முடியாமல் இருக்கிறது? எனவே ஏதோ நீங்களெல்லாம் எல்லாம் தெரிந்தவர்கள், நான் இல்லை ஒன்றும் தெரியாதவங்கன்னு உங்களை சொல்லலை. உங்களுக்கு எதுக்காக இது தெரியுதுங்கிறது தான் எனக்கு தெரியலை. அவற்றையெல்லாம் மாற்றி பிழையாக பிதற்றி திரிகிற இந்த போலி நயவஞ்சக நாடக கூட்டம், முகவரியை சொல்ல முடியாத கூட்டம், குறைந்த அளவுக்கு கைபேசி எண்ணை கூட வெளியிலே காட்ட முடியாத கூட்டம் பரப்புகிற இந்த பொய் பரப்புதலில் ஐயாவினுடைய பிள்ளைகள் யாரும் ஏமாற மாட்டார். அதில் மாற்றமே இல்லை, மாற்ற முடியாததுதான் இது. எவனும் வேளாண்டி வாத்தியாரும் மாற்ற முடியாது, பால ஜனாதிபதியும் மாற்ற முடியாது, எவனும் இதை மாற்ற முடியாது. காரணம் இது ஐயா அருளியது, மாத்தினா இருக்க முடியுமா? நான் குழம்பிய குளத்தில் மீன் பிடிக்க செல்லக்கூடியவன் இல்லை. குழம்பாத குளங்களை உருவாக்கி அதிலே தர்மயுக மீனை வளர்த்து தர்மயுகம் செழிக்க வேண்டும் என்று உழைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன். கல்வெட்டெல்லாம் இருக்கு உடைக்கணும்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நானும் கூப்பிட்டுட்டே இருக்கேன், வாருங்கய்யா உடையுங்கன்னு சொல்லியிருக்கேன். முடிந்தால் உடைத்து பாருங்க. மானமாக வாழ விட மாட்டோம், குழப்போம் குழப்போம்னு கொஞ்சம் பேர் தெரியும். இருந்தாலும் மானமாக வாழுவோம் என்று வழிகாட்டி கொண்டிருக்கிறோம். ஐயா இப்பொழுதெல்லாம் அய்யாவழியினுடைய எழுச்சி, அதன் மூலமாக அய்யாவழி மக்களும் தலைமைப்பதி முதல் தாங்கல்கள் பதிகள் எல்லாம் வளர்ச்சி பெற்றிருப்பதை பொறுக்க முடியாதவர்கள் இந்த வளர்ச்சியை கெடுத்திட வேண்டும், ஒரு தளர்ச்சியை உருவாக்கிவிட வேண்டும் என்று யூடியூப் விட்டு கொண்டிருக்கிறார். இன்னும் அவர்கள் எல்லாம் அறிந்த மேதாவிகள் போலவும் தலைமைப்பதியிலே இருக்கிற எங்களுக்கெல்லாம் அறிவே இல்லாத அறிவிலிகள் போலவும் அவர்கள் யூடியூப் விட்டு கொண்டிருக்கிறார்கள். வரவேற்க தகுந்தது.
இந்த சிவகுமார் ஐயா வந்து ஒரு அகில திரட்டு வெளியிட வந்தார். என்கிட்ட ப்ரூஃப் ரீடிங்காக உள்ள 2 புக்கை தந்தார். என்கிட்ட இருக்கு. ஏன் தந்தார்? நான் அதில் இருக்கிற பல தவறுகளை திருத்த சொன்னேன். அவர் திருத்தாமல் வெளியிட வேண்டும் என்று வெளியிட்டிருக்கிறார். இப்போ அவருக்கு நிறைய சந்தேகம் வரும். கலி என்றால் என்ன? வாருங்க ஐயா, பதியில் வாருங்க, கலி என்றால் என்ன என்று பதிக்கு முன்னால் கல்வெட்டில் எழுதி வைத்திருக்கிறேன். இருக்கு. ஐயா சிவசிவா அரகரா அரகரா, ஐயா சிவசிவா அரகரா அரகரா என்றால் என்ன? அது எதற்காக சொல்லுகிறோம் என்றால், பதியிலே வாருங்கள், நீங்கள் பணிவிடை நடக்கிற போது அந்த பணிவிடையோடு கலந்து சொல்லுங்கள், அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியும். அதை சொல்லி அதனுடைய பயன் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். நான் கேள்வி கேட்டு உங்களிடம் பதில் பெறுவதற்கு யூடியூப்பை பயன்படுத்த மாட்டேன். நீங்கள் உங்கள் கேள்விகளை எல்லாம் எனக்கு எழுதி என்னுடைய முகவரி சாமிதோப்பு பாலஜனாதிபதி சுவாமிதோப்பு அண்ட் போஸ்ட் கன்னியாகுமரி மாவட்டம் என்று எழுதுங்கள். நான் உங்களுக்கு பதில் எழுதி தருகிறேன். அந்த பதிலை முகநூலில் வெளியிடுகிறேன். யூடியூப்லேயும் வெளியிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த நீங்கள் ரொம்ப மானமாய் வாழக்கூடியவர்கள் தான். மற்றவர்களிடம் மானமில்லை என்பது போல நடக்கிற நீங்கள் பேசலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். எனக்கு நிறைய தகவல்கள் தெரியும், நான் அதை பேச விரும்பவில்லை. அது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். தோணா பொருளை தொடர்ந்து கண்ட மன்னவனை சாணார் என்று நாமம் சாற்றினார் ஈஸ்வரர். 7 அம்மைமார்களுக்கு திருமால் மூலமாக அந்த பிறந்த குழந்தைகள், அவர்கள் திருமணமாகாமல் குழந்தையை பெற்றுவிட்டோம் என்று அவர்கள் தென்முக தூகமாக போய் சென்று தவம் இருக்கிற போது அந்த குழந்தையை திருமால் எடுத்து காளியிடம் வளர்க்க கொடுத்த போது தெய்வ சங்கல்பத்தை கூட்டி அந்த குழந்தைக்கு எல்லோரும் பேரிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி பேரிடச் சொல்லுகிற போது தோணா பொருளை தொடர்ந்து கண்ட மன்னவனை சாணார் என்று நாமம் சாற்றினார் ஈஸ்வரரும். அந்த சாணான் என்கிற பெயரை ஈஸ்வரர் விடுகிறார். அதற்கு பிறகு பலரும் பல்வேறு நிலைகளிலே பெயரை விடுகிறார். அகிலத்திரட்டில் இருக்கு. நீங்கள் பதிவிட்டு வெளியிட்டிருக்கிற அந்த புத்தகத்திலையும் அவைகள் இருக்கிறது. இதெல்லாம் கேட்டு வர வேண்டிய விடை இல்லை. இப்போ மன்னனுக்கும் அவருடைய ஆட்கள் ஐயாவை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற போது நடக்கிற விவாதத்தில் சாணால்ல சாமி வருவாரா என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அப்போ அறிவுரையும் சொல்லப்பட்டிருக்கிறது, வரலாம். அதையெல்லாம் கேட்காமல் தான் அந்த மன்னன் வருகிறான் என்பதை அகிலத்திரட்டை படிக்கிற போதும் தெரியும். ஆமாம், வச்சுகந்து பார்ப்பீரால் வழி தெரியும் இவ்வேட்டில். அகிலத்திரட்டை அங்கே வச்சுட்டு வழி தேடிட்டு இருக்கக்கூடாது. அதை ஐயாவை மனதில் நினைச்சிட்டு அகிலத்திரட்டை படிக்கணும். ஐயாவை வச்சு மனசில் வச்சுட்டு ஐயாவை உவந்து படிப்பேமையானால் அகிலத்திரட்டின் தெளிவு வரும், வேற விதத்தில் வராது. நிறைய பேர் இப்போ அதைத்தான் சொல்கிறாங்க. இன்னும் நாங்கள் படிக்கும்போது ஐயாவை மனசில் வைக்காமல் படிக்கிறது போலையும் இவங்க வைக்கும்போது தான் படிப்பது போலையும் சிலர் பேசுகிறார்கள். நான் கூட இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு பதிவு பார்த்தேன். சாமிதோப்பில் உள்ள ஏடு தான் ஏடு, வேற எதையும் நீங்கள் கேட்க வேண்டாம், சொன்னதை அப்படியே கேட்கணும். அதுதான் தெய்வ ரகசியம் இல்லை. இங்கே அவ்வளவும் சொல்லியிருக்குது. உள்ளது உள்ளபடி நல்லபடி சொல்லி வைப்பது தான் அகில திருட்டு அம்மானே. இது ஒன்றும் இங்கே மாற்றமும் கிடையாது, ஏமாற்றமும் கிடையாது. தர்மயுக மாற்றம் கலியளித்து தர்மயுக மாற்றம் வருவதற்கு அகில திருட்டு மட்டும்தான் வழி சொன்னார். ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு, ஐயாவளியில் இருப்பதையே மதம் மாறுவன்னு சொல்கிறார். ஐயாவளியை ஏற்றுக்கொண்டவர்கள் ஐயாவோடு பயணிப்பார்கள். எப்போ அவருக்கு நிறைய சங்கடங்கள் வந்தவுடனே இந்த சங்கடம் தராரு எனக்கு இந்த ஐயா வேண்டான்னு சொன்னால் போகிறான். ஆனால் ஐயா சொல்லியிருக்காரு, அன்பான பேரை அலைச்சல் செய்தே ஏற்பதுண்டு, வம்பான மாத்தாரை வளர்த்தே அறுப்பதுண்டு சொல்லி. ஆனால் ஐயாவுக்கு அன்பானவர்களாக இருந்தால் அலைச்சல் செய்து தான் ஏற்பார். வம்பானவர்களை வளர்ப்பார், புறவு அறுப்பார். இதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம்ம ஐயாவுக்கு அன்பானவர்களாக இருந்து அன்பானவர்களை அரவணைத்து ஒரு சமூக நிலைப்பாட்டை வளர்க்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஐயா வைகுண்டரை கடவுளாக ஏற்றுக்கொண்டு, அகிலத்திரட்டு அம்மானையே ஆகமமாக ஏற்றுக்கொண்டு, ஐயாவே எல்லாம். நான் ஐயாவை மட்டும்தான் கும்பிடுவேன். கண்ட தெய்வம் கோயில் என்பான் சண்டாளன் என்று ஐயா வகைப்படுத்திருக்கிற நிலைக்குள்ளே மாட்டிக்கொள்ளாமல் ஐயாவே எல்லாம் என்று வாழக்கூடியவர் ஐயா வழிபாட்டு. ஏன் நாம விடுவோம்? என் பேரால் முத்திரைகள் இட்டோரே நன்றாகும்னு ஐயா உத்தரவாதம் தந்திருக்கார். அப்போ அவர் உலகத்தில் ஒருத்தன் வரும்போது அவன் நல்லாகணும்னா இந்த நாமத்தை விட்டிருந்தா தான் அவன் நல்லாவான். என் பேரால் முத்திரைகள் இட்டோரே நன்றாகும்னு சொல்லார். அப்போ இந்த நாமம் விடுது ஒரு அடையாளம். நான் ஐயாவுக்காக இந்த திருநாமம் விட்டிருக்கிறேன், ஐயா எனக்கு நான் நன்றாவேன் என்று உத்தரவாதம் தந்திருக்கிறார். எனவே அந்த உத்தரவாதம் உங்களுக்கும் கிடைக்குமேயானால் நீங்கள் நாமம் இடுங்கள் என்று மற்றவர்களுக்கு செய்தி சொல்லுவதாக அது அமையும். இது ஒன்று. இந்த நாமம் இடுறதுல ஒரு பெரிய புரட்சியை ஐயா செய்திருக்காரு. தொட்டால் தீட்டு. இப்போ சிவகுமாருக்கு பாட்டாவை கோயிலுக்குள்ளே விடல, என் பாட்டாவையும் கோயிலுக்குள்ளே விடல. அப்படி நம்மை அனுமதிக்காத கோயில் நமக்கு தீட்டு என்று ஐயா நமக்கு சுட்டி காட்டியதால் தான் அங்கே உள்ள பொருட்களை எல்லாம் தொட வேண்டாம், வாங்க வேண்டாம், தவிர்த்து விட வேண்டும் என்று ஐயா சொல்லியிருக்கிறார். அதனால்தான் ஐயாவே எல்லாம் சர்வமும் வைகுண்டமயம் என்று வாழக்கூடியவர்கள் வேறு கோயில்களுக்கு செல்வதில்லை. வேறு கோயில்களுக்கு இருக்கிற புனிதமான பொருட்களை வாங்குவதில்லை. அதை தொடுவதே தீட்டு என்று தொடுவதும் இல்லை. நிறைய பேர் இருக்காங்க. இதுதான் நம்ம நிலைப்பாடு. ரெண்டாவது, தொட்டா தீட்டு இல்லையா? இப்போ உன்கிட்ட வரக்கூடியவனை எல்லாம் தொடணும், அதுதான் ஐயா வழி. தொட்டு நாம விடுக்கணும். ஐயா சொல்லி இருக்கிற அந்த உயர்ந்த முத்திரை, ஐயாவினுடைய அடையாளத்தை ஒருத்தனுக்கு தரிக்கணும்னா தொட்டு நாம விட வேண்டும். தொட்டா தீட்டு போயிட்டுல.
இந்த சூட்சமும் அந்த பெரிய ஐயாவுக்கு ஏன் புரியவில்லை என்பது எனக்கு தெரியவில்லை. பாருங்க, என்கிட்ட பலமுறை நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ஒரு திருமண வீட்டில் வைத்து நான் திருமணம் நடத்த சென்றேன். அப்போ மௌனி கல்யாணத்தை பற்றி கேட்டிருக்கலாம். இது ஒரு கல்யாண வாழ்த்து, அதுக்கு அர்த்தம் இருக்குது, சொல்லலாம். எல்லா கேள்விகளையும் நீங்கள் கேட்கறதை விட வாருங்கள் ஐயா, நீங்கள் என்கிட்ட பல முறை வந்திருக்கிறீர்கள், பேசியிருக்கிறீர்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. இப்போ ஏதோ ஒரு ஆளை வச்சு கேள்வி கேட்க சொல்லி நீங்கள் கேள்வி கேட்டு பதில் சொல்கிறீங்க, வாங்க, நீங்கள் கேள்வி கேளுங்கள், நான் பதில் சொல்லுகிறேன், நான் கேள்வி கேட்கிறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
நாங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம், எல்லாருக்கும் அதை நாட்டு மக்களுக்கு கொடுப்போம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ எல்லா விளக்கங்களும் இப்போ சிவகுமாரை நான் சொல்கிறேன், எல்லா யூடியூப்லேயும் இருக்குது, எனக்கு ஃபேஸ்புக்லேயும் இருக்குது. 17 நாளும் அகிலத்திரட்டு அம்மானையினுடைய திரு ஏடு வாசிப்பும் அதற்கு என்னுடைய விளக்கமும் இருக்கிறது. நீங்கள் அதை படியுங்க. எங்கேயாவது உங்களுக்கு அதில் விளக்கம் தேவைன்னு நினச்சா எனக்கு கேள்வி கேளுங்கள், இல்லை என் தொலைபேசி உங்கள்கிட்ட இருக்குது, கேளுங்கள், நான் பதில் சொல்கிறேன். எனவே ஏதோ நீங்களெல்லாம் எல்லாம் தெரிந்தவர்கள், நான் இல்லை ஒன்றும் தெரியாதவங்கன்னு உங்களை சொல்லலை. உங்களுக்கு எதுக்காக இது தெரியுதுங்கிறது தான் எனக்கு தெரியலை. நான் குழம்பிய குளத்தில் மீன் பிடிக்க செல்லக்கூடியவன் இல்லை. குழம்பாத குளங்களை உருவாக்கி அதிலே தர்மயுக மீனை வளர்த்து தர்மயுகம் செழிக்க வேண்டும் என்று உழைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன். அறிவும் ஆற்றலும் இந்த மக்களுக்கு உருவாக்கப்பட வேண்டும் அகிலத்தால் என்று நினைப்பவன். அந்த 17 நாள் ஏடு வாசிப்பை பாருங்கள், பாராயணத்தை கேளுங்கள். தெளிவு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் எங்கே தெளிவில்லையோ அதை என்னிடம் கேளுங்கள். எனக்கு தெளிவே இல்லை என்றால் நீங்கள் ஒரு கப்பை மூடி வச்சுட்டு அதுக்குள்ளே தண்ணி விட்டால் கப்பு தண்ணிக்குள்ளே போகாது, தண்ணி கப்புக்குள்ளே போகாது. ஆனால் அந்த கப்பை திறந்து வச்சுட்டு தண்ணி விட்டால் தான் தண்ணி கப்புக்குள்ளே போகும். நீங்கள் மூடி வைத்து விட்டு கேள்வி கேட்பதால் பிரயோஜனம் இல்லை. திறந்து வைத்து விட்டு வாருங்கள். வந்தவர்களுக்கு வாழ்வு கொடுக்கும் இடம்தான் சுவாமிதோப்பு தலைமைப்பதி. உங்களுக்கும் வாழ்வு தரும். வாருங்கள். நாங்கள் வழிகாட்டுவதில்லை, உங்களோடு கலந்துரையாடி கருத்து பரிமாற்றம் செய்து கொள்வதற்கு நாங்கள் என்றும் தயார் என்பதையும் சொல்லிக் கொள்ளுகிறேன். நீ ஒருத்தர் சொன்னார், சாமி தோப்பே நீங்கள் ஏற்றுக்கிடுங்க, வேறு எதையும் கேட்காதங்கிறது உண்மைதான். இன்னும் என்ன எதுக்கு நதி மூலம் ரிஷி மூலமாக பார்க்கக்கூடாதுங்க. நாங்கள் அப்படி சொல்லலை. இங்கே எல்லாம் தெளிவாக இருக்குது, எல்லா மூலத்தையும் தெளிவாக ஐயா பிட்டு பிட்டு வச்சிருக்காரு. உன்னையும் மறைக்கலை. மறைத்து பிழைப்பது அய்யாவழி அல்ல. ஏன்னா நான் நிறைய பேரை உருவாக்கி இருக்கிறேன். அந்த வீடியோவில் கூட ஒருத்தர் சொல்லுவார், அந்த குருமார்களெல்லாம் எங்களை வளர்த்திருக்கிறார்கள், இந்த அகில திரட்டு தான் சரி, இந்த அகில திரட்டு தான் சரி, அதில் மாற்றமே இல்லை, மாற்ற முடியாதது தான் இது. எவனும் வேளாண்டி வாத்தியாரும் மாற்ற முடியாது, பால ஜனாதிபதியும் மாற்ற முடியாது, எவனும் இதை மாற்ற முடியாது. காரணம் இது ஐயா அருளியது, மாற்றினா இருக்க முடியுமா? ஐயா அருளியதில் ஒரு 10 வரியை நான் எடுத்துட்டு பால ஜனாதிபதி நடமாட முடியுமா? அவர் சொல்லுவார் கடைசியில், தினகரன் ஐயா சேவை செய்தார்னு செய்தார். முதல் பதிப்பில் இதே அகில திரட்டு கரெக்டானதை போட்டார். ரெண்டாவது அகில திரட்டில் நிறைய வரிகளை எடுத்தார், நிறைய வரிகளை அவரே எழுதினார். வைகுண்டர் அவர் வரிகளை சேர்த்தார். ஒரு வழக்கையும் போட்டார். அந்த வழக்கு என்னானது எனக்கு தெரியும். அந்த வழக்கில் அவர் சொன்ன சாட்சியம் என்னானது என்பது தெரியும். என் கையில் இருந்தது ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன், திருப்பி வரல. அந்த டிப்போஷன் காப்பிக்கு போட்டிருக்கேன். வந்த பிறகு அந்த டிப்போஷனே யூடியூப்பில் போட்டு விடுவேன், ஃபேஸ்புக்கில் போட்டு விடுவேன். மக்கள் படிக்கணும். அகிலத்திரட்டில் எந்தெந்த மாற்றம் எப்படியெல்லாம் அது யார் சபலகுண கேவல நாயகர்கள் உருவாக்க முயன்றார்கள் என்பது அதில் வெட்ட வெளியாக தெரிய வரும். இப்போ ஒருத்தர் இருக்கார், அவரும் முதல்ல மானநஷ்ட வழக்கு போட்டார். அகிலத்திரட்டுக்கு பாராயணம் எல்லாம் சொல்லுவார் ஒரு வாத்தியார், என்ன ஹரி சுந்தரமணி. அவர் தான் இந்த 2 லைனையும் எடுத்தவர். பனைமரம் என்றால் அது பனைமரம் அல்ல, வீணா தண்டும்பர். சில்லுகருப்பட்டி சொல்லியிருக்கு, காஞ்ச ஓலை கெட்டடிப்பான், பச்சை ஓலை கெட்டடிப்பான், குருத்தோலை கெட்டடிப்பான்னு எல்லாம் இருக்குது. அது என்னதுன்னு ஐயா விளக்கணும். இதெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஏதோ அய்யாவழி என்றால் இது ஒரு அந்த வரப்பில்லாத குளம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா ஒளியாக வந்தாராம். ஒளியை பிடிச்சி மகாராஜா ஜெயிலில் வைப்பானா? ஒளியை மகாராஜா ஜெயிலில் வைக்க முடியுமா? 3.75 மாதம் ஜெயிலில் இருக்காரு. ஒளி தவம் இருக்குமா? ஏன்னா இவங்களுக்கும் உள் மனதுக்குள் சிலவற்றை மறைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எதையும் மறைக்க முடியாது. காரணம், ஐயா வெளிச்சம் போட்டு அத்தனையையும் காட்டி இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே தவறான விமர்சனங்கள் தவிர்த்திடுங்கள்.
கல்வெட்டு எல்லாம் இருக்கு, உடைக்கணும்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நானும் கூப்பிட்டுட்டே இருக்கேன், வாருங்கய்யா உடையுங்கன்னு சொல்லியிருக்கேன். முடிந்தால் உடைத்து பாருங்க. அதில் எதுலேயே இல்லாதது இல்லை. அகிலத்திரட்டில் இருக்கிறது அங்கே இருக்குது. போய் பேசிக்கிட்டே இருக்கலாம். கோர்ட்டில் நீ சாட்சி நீ சொன்னேன்டா, நான் என்னை காப்பாற்றிக் கொள்வா படிச்சு பாரு. முத்துக்குட்டி கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். 24 வயசுக்கு பிறகு முத்துக்குட்டி வைகுண்டம் ஆயிட்டாரு. வைகுண்டம் கடவுள், முத்துக்குட்டி கடவுள் இல்லை, மனிதன். 24 வயசு வரை அவர் மனிதன். என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கா, முத்துக்குட்டி கடவுளா? இல்லை. முத்துக்குட்டியே கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டான்னு சொல்லி சொல்கிறான். ஆமாம் சொல்லு, அவர் கடவுள் இல்லை, கடவுள் வைகுண்டம். அவர் ஒளியாக வந்தாராம். ஒளியாக வந்தால் வந்து ஜெயிலுக்கு போக முடியாது. இதெல்லாம் வந்து குழப்பத்தை உருவாக்கி பிழைப்பு நடத்துவதற்காக சிலர் செய்கிற பித்தலாட்டங்கள் மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னோ இதுக்கெல்லாம் பதில் கொடுக்கணுங்கிற நிலைப்பாடு இல்லை. சில ஐயாமார்கள் இப்படி வருவதை உலகத்திற்கு இது தவறு என்று சுட்டி காட்ட வேண்டிய கடமை உங்களுக்கு உண்டு என்பதால் அதுவும் சரிதான் என்கிற உணர்வில் இதை சொல்லுகிறோம். நாமெல்லாம் ஒன்று சேருவோம். கலி என்றால் எலியளவே கணையாளி வேண்டாமே வலிமாய உணர்வு என்று சொல்லி இருக்கிறார். அந்த கலியை அழித்து தர்ம வாழ்வை தருவதற்கு இந்த நாரணர் வைகுண்டமாகி நாட்டினில் வந்த அன்றே காரணமெல்லாம் ஆச்சு, கலியுகம் அழிந்து போச்சு. பூரண வேதநூல் முன் ஆகமங்கள் சாரமும் கெட்டு போச்சு, சதாசிவமும் வைகுண்டமாச்சுங்கிறது விருத்தம். அதில் அழிந்து போச்சுங்கிறத ஐயா ஒரு புத்தகத்தில் நம்ம
அழியலாச்சேன்னு.
அழியலாட்சிங்காரு. அவர் என்கிட்ட விளக்கம் கேட்டார். நான் சொன்னேன் அழிந்து போச்சுன்னா இருக்குது அப்படின்னு. இல்லையா, இன்னும் அழியலைன்னார். ஆமையா, நான் போயிட்டுருக்கேன், ஒரு காக்கா எச்சை என் சட்டையில் போட்டுட்டு இப்போ இந்த சட்டை அசுத்தம். நான் களத்தை வீட்டில் கொடுக்குறேன். என் மனைவி துவைச்சிட்டா, நல்ல சுத்தமாயிட்டு கொடியில் போட்டிருக்கா, காயுது. சட்டை சுத்தமாயிற்று. ஆனால் நான் போடக்கூடிய நிலையில் அந்த சட்டை இருக்குதா? போட முடியாது. அதுக்கப்புறம் அது காயணும், அதுக்கப்புறம் அயன் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் போட முடியும். அதுபோல் தர்மயுகம் வந்தாச்சு. அந்த தர்மயுகத்தை அனுபவிக்கக்கூடிய தகுதிக்குள் நாம் வரவில்லை. ஐயா தந்தாச்சு, வழியையும் சொன்னாச்சு, மானமாய் வாழும் கலி தன்னாலேன்னு சொன்னார். மானமாக வாழ விட மாட்டோம், குழப்போம் குழப்போம்னு கொஞ்சம் பேர் தெரியும். இருந்தாலும் மானமாக வாழுவோம் என்று வழிகாட்டி கொண்டிருக்கிறோம். அந்த வழிகாட்டுக்குள்ளே மானமாக வாழுவதற்குரிய அன்பர்களுடைய கூட்டம் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது, ஆர்ப்பரித்து வந்து கொண்டிருக்கிறது. எனவே அகில கலியை வெல்லக்கூடிய வைகுண்டப்படை அய்யாவழி என்கிற நிலைப்பாட்டில் வந்திருக்கிறது. இது வெல்லப்போவது கலி, அது நிஜம். நாம் அடைவோம் ஐயாவினுடைய பேரருளால் தர்மயுக வாழ்வு ஐயா உண்டு.